வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியலில் ezhil கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தவர் தான் விஜய் vishal அவர்கள். இவர் இப்போ திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாரு. பலருமே அவரோட சோசியல் மீடியாவில் போய் ஏன் சீரியலை விட்டு விலகிட்டீங்க, திரும்ப வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் சீரியலே பார்க்குறோம் அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் எல்லோருமே சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் விஜய் vishal அவர்களே இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. விஜய் vishal அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சரியான முடிவு எடுத்திருக்கிறேன்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதை சரியாக அமைப்பேன் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக பதிவிட்டிருக்காரு. லவ் you all, கூடிய சீக்கிரமே அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை ஷேர் பண்ணி Vijay Vishal chapter one chapter டூன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. கண்டிப்பாக இவர் மூவி ப்ராஜெக்ட் ஏதாவது நடிக்க போகிறாருன்றது தான் இதிலிருந்தே தெரியுது. அப்படி இவர் மூவி நடித்தார்னா நீங்கள் அதை பார்க்கறதுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.